அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கூட்டணி பற்றி இப்போ பயங்கர குழப்பம் நிலவுகிறது. யார் யாருடன் கூட்டணி, அதிமுகவுடன் எந்த கூட்டணி, எந்தெந்த கட்சிகள் கூட்டணி என்பது பற்றி குழப்பம் நீடித்து கொண்டே உள்ளது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை நிலையாக இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் முதலில் ஓபிஎஸ் வெளியேறினார். அதுக்கடுத்து இப்போது டிடிவி வெளியேறியுள்ளார். தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளும் அங்கே அதிமுகவில் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக தான் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். அதுக்கு ஏனென்றால் தன்னுடைய அதிருப்தி ஓட்டுகளை இந்த கட்சிகளை வைத்து பிரித்து விடலாம் என்று திமுக நினைக்கிறது. அதிமுக கூட்டணி சிதைப்பதன் மூலம் அந்த கூட்டணி கட்சி வாக்குகளை குறைத்து தான் எளிதாக வெற்றி பெறலாம் என்றும் திமுக கருதுகிறது. திமுகவின் இப்படி இருக்கும்போது விஜயை கூட திமுக தான் களத்தில் இறக்கி விட்டுள்ளது என்று கூறுகிறார்கள். தன்னுடைய அதிருப்தி ஓட்டுகளை விஜய் பெறுவதன் மூலம் அதிமுக கூட்டணியை வெல்ல முடியாத சூழ்நிலை உருவாக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஒன்று எழுதுகிறது. யார் உண்மையான திமுக பி டீம் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் திமுக பி டீமாக இருப்பாரோ என்று சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் இன்று செங்கோட்டை மிகப்பெரிய தலைவரான அதிமுக பெரிய தலைவரான செங்கோட்டையனை கட்சியிலிருந்து வெளியேற்றி விட்டார். தினகரனையும் ஓபிஎஸ் சேர்த்துக்கொள்ள மறுக்கிறார். கிட்டத்தட்ட 10 தேர்தல் தோல்வியடைந்து விட்டார். பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் 10 தேர்தல் தோல்வியடைந்த பிறகும் எடப்பாடி நான் வெற்றி பெறுவேன் என்று கூறுகிறார். எப்படி வெற்றி பெற முடியும்? எடப்பாடிக்கு வேண்டுமானால் ஒரு 15% வாக்கு வங்கி இருக்கலாம். ஆனால் அதிமுகவுக்கு 30% வாக்கு வங்கியும் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து 40% வாக்கு வங்கி வாங்கினால் வெற்றி கோட்டை நெருங்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அதிமுகவில் இன்று இல்லை. எடப்பாடிக்கு 15% மேல் வாக்கு கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர் சொல்வது நாங்கள் வெற்றி பெறுவோம். எப்படி எதை வைத்து சொல்கிறார் என்று புரியவில்லை. ஒருவேளை பாஜக வெற்றி பெறக்கூடாது, தமிழகத்தில் செல்வாக்கு பெறக்கூடாது என்பதால் திமுகவும் அதிமுக சேர்ந்து டீலிங் செய்துள்ளார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை அப்படியே இருக்கலாம். என்றால் ஒன்று நாங்கள் ஆட்சியில் இருப்போம், இல்லை நீங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் பாஜக வெற்றி பெறக்கூடாது, பாஜக செல்வாக்கு பெறக்கூடாது என்பதற்காக அதிமுக திமுகவுடன் சேர்ந்து நாடகம் ஆடுவது போல் தெரிகிறது. எனவே மிகப்பெரிய பி டீம் யார் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான். நன்றி, வணக்கம்.